ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஒரு சூப்பரான டேஸ்டியான குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி தான் உள்ளி முட்டைக்கறி. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். உள்ளி முட்டைக்கறி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு நான் இன்றைக்கி பன்னெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஆறு பல் பூண்டு, கால் ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
அவ தான் அவ ஆடிட்டு இருக்கா.
ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க வேண்டாம், ஒரு அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்ததாக முட்டைக்கறி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு கடாயை சூடு பண்ணி அந்த முட்டையை ஊற்றிக்கோங்க. முட்டை லைட்டாக வ வெந்து வர நேரத்தில் உப்பையும் கால் ஸ்பூன் குருமிளகு தூளையும் சேர்த்து நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. முட்டையை ரொம்ப பொடி பொடியாக பண்ணிடாதீங்க, ஓரளவுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸில் இருந்தால் போதும். இப்போது முட்டையும் உதிரி உதிரியாக எடுத்தாச்சு, நம்ம பேஸ்ட்டையும் செஞ்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக இது ரெண்டத்தையும் சேர்த்து உள்ளி முட்டைக்கறி செஞ்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடான உடனே நம்ம கடுகு சேர்த்திடலாம். கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, வரமிளகா ஒரு ரெண்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்திடலாம். நம்ம போட்டிருக்கிற இந்த சின்ன வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல், பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட்டோட கலர் வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜாரை அலாசி அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம். அதையும் சேர்த்து நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. இந்த உள்ளி முட்டைக்கறியை வச்சு நீங்கள் வெறும் சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் சப்பாத்தி, பூரி அதுக்கெலாம் கூட சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஊற்றின தண்ணி வந்து லைட்டாக வற்றி கிரேவி கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை ஸ்பூன் அளவு சீரக பொடியும் ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் சேர்த்து அதையும் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுவுமே நல்லா சுருங்கி வரணும். இந்த பேஸ்ட் எல்லாமே சேர்ந்து நல்லா சுருங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்திக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நமக்கு உள்ளி முட்டைக்கறிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முக்கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்லேயும் நீங்கள் குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண வேண்டியிருக்கும்.
இப்போ வந்து தண்ணி நல்லா சுருங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வ வறுத்து வச்சுருக்கிற முட்டையை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோட முட்டை நல்லா மெர்ஜ் ஆகி வரணும். இந்த மாதிரி நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றிருங்க. அதையும் சேர்த்து நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் இந்த எண்ணெயில் வந்து இந்த முட்டை வந்து நல்லா ஊறி வரட்டும். சே கை நிறைய கருவேப்பிலை எடுத்து மேலே தூவி விட்டு இறக்கிருங்க. சூப்பரான உள்ளி முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.